ஏய், செவ்வாழை ஏழைக்கு இருக்கிற எம்பி நம்பரே வாங்கி வச்சுக்கோங்களாண்டா. ஏன் ஏழைக்கே இருக்கு. ஏன்னா எப்படி ஏன்னா
போல குத்தி காட்டுறான்டா. ஏய், உனக்கு என்னைக்கு வேணும்? நாங்க மாசம் வாரம் வாரம் போடுறோம், வந்து சாப்பிட்டு போ. டேய், வர ஞாயிற்றுக்கிழமை பிரியாணி வந்துரு. 43. என்னடா கம்மியா சொல்றான்?
உனக்கு நாலு தர வச்சாச்சு, நாலு தர தூக்கி போவியா? வா, ஓகே.
மச்சான், இந்த பார், வா, ஞாயிற்றுக்கிழமை நம்ம கடையில் பிரியாணி நீ சாப்பிடு. ஏன்னா ரம்ஜானுக்கு நமக்கு, ஏய், நமக்கு ரம்ஜானுக்கு நமக்கு என்ன தர அது சொல்லு. ஏய், நமக்கு ரம்ஜானுக்கு என்ன தர?
ஏய் எவ்வளோங்க? நான் சார் ஏறா.
தர தா.
அது எந்த ஊருண்ணா அது மரம்?
இந்த மேட்டுப்பாளையம். நீங்கள் என்ன ஒரு எடுக்கிறீங்க?
சும்மா இப்படி ஆசையாக இருக்குது பார்க்கறதுக்கு, நல்லா இருக்குது.
எடுங்க, வலிச்சு வலிச்சு எடுங்க.
அதெல்லாம்.
ஏய் ஏய்,
இல்ல, அப்படியே வா, அப்படியே வா, என்ன பண்ற, அப்படியே வா.
போட்டோ எடுத்துடா நீ. 6 சார் கேளுங்க. சார் விலை 1 ரூபா. சார் விலை 1 ரூபா. சார் விலை 1 ரூபா கேளுங்க. எவ்வளோண்ணா? 200, 200 ரூபா. 20, 220, 220, 230, 230 ரூபா. முத்து எழுங்க. 7 தான் கேளுங்க. 400, 400 ரூபா.
ஏய், போடு பாட்டி.
350, 350, 60, 360, 70, 370, 370, 380. 400 ரூபா நல்ல காய்ண்ணா.
ஏறு ஏறு.
400 ரூபா எப்படி எழுதிங்கன்னா நல்ல காய்ண்ணா. அப்படி மொத்தம் மொத்தமா கேளுங்க. எவ்வளோண்ணா? மொத்தமா 300, 300, 20, 320. ஏன்னா இது நல்ல காய்ண்ணா. 320, 30, 50 ரூபா.
330, 330, 330 ரூபாய், 330 ரூபாய், 330 ரூபாய். எடைக்கு போட்ட வாழைக்காய் எடைக்கு போய் திரும்பி வந்திருக்கு. முத்தண்ணா, எடைக்கு போயிட்டு திரும்பி வந்திருக்கு. 12 கிலோ 15 கிலோ ஆவரேஜ். 330, 330 ரூபாய். என் பேர்ல எடுத்துக்க. இக்காலுப்பா, எடைக்கு போன சரக்கு திரும்பி வந்திருக்கு.